பண்ணிக்கலாம்.
ம் ஐயா அப்புறம் இன்னொரு விஷயங்க, இது எனக்கு இது இது இப்படி ஒருவேளை எனக்கு தோணுதா இல்ல இப்போ ஒண்ணும் இல்லைங்க. இப்போ நம்ம ஏதோ ஒரு விஷயம் வந்து எதிர்பார்க்கிறோம், அந்த அந்த டைம்ல எதிர்பார்த்துட்டு அது நடக்கல அப்படின்னா விட்டுறோங்க.
ம் ம்
அது வந்து மைண்ட்ல நிக்க மாட்டேங்குது, போயிடுது.
ம்
ஆனா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒரு விஷயம் நமக்கு இது நடந்தா நல்லா இருக்கும்னு யோசிச்சிருப்போம், அதோட அப்புறம் விட்டுறோம், அதை பத்தி நம்ம நினைப்பு கூட வைக்கிறது இல்ல.
ம் ம்
ஆனா அந்த விஷயம் நடக்குதுங்கய்யா. எனக்கு இது ஒருவேளை இது நம்மளோட ஒரு கற்பனையோ அப்படின்ற மாதிரி கூட எனக்கு தோணுது.
ம்
இது நானும் பார்த்தேங்க, கரெக்டா நம்ம ஏதோ ஒரு விஷயம் ஆட்டோமேட்டிக்கா நடக்குது, மத்தது எல்லாமே எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடக்குதுங்கய்யா.
ம் சரி சரி
ஆனா இந்த மாதிரி நம்ம ஏதோ ஒண்ணு யோசிச்சு இது இப்படி நடந்தா நல்லா இருக்கும்னு யோசிச்சு விட்டது அது நடக்குதுங்கய்யா. அதே மாதிரி அது இந்த மாதிரி ஆகுமாங்க உனக்கு புரியதுக்கப்புறம்.
சரி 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 நடந்தாலுமே கூட அதை நம்ம அதை ஈஸியா எடுத்துக்க வேண்டியதுதான். அதை நம்ம அதுக்கு சீரியஸ் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கூடாது.
அவ்வளவுதான்.
சரி, நம்ம மனசு வந்து அப்படியே நம்ம மனசு அப்படியே கற்பனையில மிதக்க ஆரம்பிச்சிடும்.
ஒண்ணு இல்லைங்க எனக்கு. ஆஹ் ஆஹ் இந்த வீக் ஆஃப் வந்து எனக்கு செவ்வாய் புதன் போட்டிருந்தாங்க. நான் யோசிச்சேன் என்னடா இது ஏதோ வார நாள்ல போட்டா கூட நம்ம யாரையாச்சும் போய் பார்க்கலாம், ஏதோ ஒர்க் இருந்தா பண்ணலான்ட்டு.
சரி. ம்
அப்புறம் இன்னைக்கு நேற்று ஆபீஸுக்கு போறேன், அது போட்டதை மாத்த மாட்டாங்க எப்பவுமே.
ம்
போறேன், ஆஃப் மாத்திட்டாங்க பாருங்க அப்படின்னாங்க. பார்த்தா எல்லாம் திங்கள் சண்டே மண்டே அந்த மாதிரி போட்டிருக்காங்க.
ம் ஓ ம் சரி சரி சரி.
சண்டே மண்டே சண்டே மண்டே. சரி நானும் விட்டேன். சரி அது எப்படி இருந்தாலும் அது மாத்தாம இருந்திருந்தாலும் நம்ம ஒன்னும் இது பண்ண போறது இல்ல அப்படின்னுட்டு.
ம் சரி சரி சரி.
இந்த